Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் போர், அமெரிக்க ரஷ்யா இடையே பேச்சுவார்த்தை ஆரம்பம். சாகசத்தின் போது விழுந்து நொறுங்கிய விமானம், விமானிக்கு நேர்ந்த கதி. கனடாவில் தேர்தல், பதவியேற்ற பத்து நாட்களில் நாடாளுமன்றத்தை கலைத்த பிரதமர். வெளிநாடொன்றில் கோர விபத்தில் சிக்கியது விமானம், பயணித்த அனைவரும் பலி. லெபனானில் இஸ்ரேலின் விரிவான இராணுவ ஆக்கிரமிப்பை கண்டித்த ஈரான். இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை நடத்தியதில் இருந்து எழுநூற்றி முப்பது பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவிப்பு. துருக்கி போராட்டங்களில் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி மூன்று பேர் தடுத்து வைப்பு. இஸ்ரேல் காசாவுக்கு இடையிலான போர் பதற்றம், ஐரோப்பிய நாடுகளில் வலுக்கும் போராட்டம். தொடர்பான விரிவான செய்திகள். உக்ரைனில் ஒரு பரந்த போர் நிறுத்தத்தை நோக்கி முன்னேறுவதை நோக்கமாக கொண்டு அமெரிக்க ரஷ்யா அதிகாரிகள் திங்களன்று சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தைகளை தொடங்கினர். கடந்த வாரம் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இருவருடன் பேசிய பின்னர் மூன்று ஆண்டுகள் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது முயற்சியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீவிரப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்துள்ளன. பேச்சுவார்த்தைகளுக்கான திட்டமிடல் குறித்து விளக்கப்பட்ட ஒரு வட்டாரம் அமெரிக்க தரப்பை வெள்ளை மாளிகை தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் மூத்த பணிப்பாளர் ஆண்ட்ரூ ஃபிக் மற்றும் வெளியுறவுத்துறையின் மூத்த அதிகாரி மைக்கேல் ஆண்டன் ஆகியோர் வழிநடத்துவதாக உறுதிப்படுத்தியுள்ளனர். கருங்கடலில் கடல்சார் போர் நிறுத்தத்தை எட்டுவதே இந்த பேச்சுவார்த்தையின் நோக்கம். இது கப்பல் போக்குவரத்து சுதந்திரமாக நடைபெற அனுமதிக்கிறது. ரஷ்யாவை பிரதிநிதித்துவப்படுத்துபவர் முன்னாள் ராஜதந்திரி கிரிகோரி கராஷின் தற்போது ரஷ்ய நாடாளுமன்றத்தின் மேல் சபையின் வெளியுறவு குழுவின் தலைவராக உள்ளார். மேலும் சோவியத் சகாப்த கேஜிபியின் முக்கிய வாரிசு நிறுவனமான பெடரல் செக்யூரிட்டி சர்வீஸின் பணிப்பாளரின் ஆலோசகர் செர்ஜி பெசேடா ஆகியோரும் உள்ளனர். உக்ரைனில் போரை முடிவு கொண்டுவர வேண்டும் என்று பலமுறை அழைப்பு விடுத்த ட்ரம்ப் பேச்சுவார்த்தைகள் நடந்து வரும் விதம் குறித்து பரந்த திருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இதுவரை புடின் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளது குறித்து பாராட்டு தெரிவித்துள்ளார். அமைதியை பற்றி விவாதிக்க தயாராக இருப்பதாகவும் புடின் கூறுகின்றார். ஆனால் உக்ரைன் அதிகாரப்பூர்வமாக அதன் நேட்டோ அபிலாஷைகளை கைவிட்டு ரஷ்யாவால் உரிமை கோரப்பட்டு பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்படும் நான்கு உக்ரைனிய பகுதிகளின் முழு பகுதியிலிருந்தும் அதன் வீரர்களை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார்.
தென்னாப்பிரிக்காவின் சால்தானா பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விமான சாகச நிகழ்ச்சியில் ஈடுபட்ட விமானி பலியாகியுள்ளார். அபாயகரமான சாகசங்களில் ஈடுபட்டு சாகசம் நிகழ்த்தி கொண்டிருந்த ஜேம்ஸ் கானெஸ் என்ற விமானி இம்பாலா மார்க் ஒன்று ரக விமானத்தில் உயர பறந்து விமானத்தை சுழற்றியுள்ளார். அந்த விமானம் தன்னிலை தடுமாறி விமானம் வேகமாக கீழே விழுந்து நொறுங்கியது. விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து நிகழ்ச்சி நடந்த இடத்தில் இருந்த மீட்பு படையினர் விபத்து களத்துக்கு விரைந்து சென்று விமானத்தில் ஈடுபட்ட தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். இதைத் தொடர்ந்து விமானியை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல முற்பட்ட வேளையில் விமானி சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாகவும் மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்றிருக்கும் மார்க் கார்னி முன்கூட்டியே பொது தேர்தலை நடத்த உத்தரவிட்டுள்ளார். வருகின்ற அக்டோபர் மாதம் வரை பதவிக்காலம் இருக்கும் நிலையில் நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைத்து வருகின்ற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பொது தேர்தல் நடத்த அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளாக பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ மீது மக்களுக்கும் ஆளும் லிபரல் கட்சியினருக்கும் அதிருப்தி அதிகரித்த நிலையில் தனது பதவியை கடந்த மாதம் ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து புதிய பிரதமராகவும் லிபரல் கட்சி தலைவராகவும் பொருளாதார நிபுணரான மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து கடந்த பதினான்காம் தேதி பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். பிரதமராக பதவியேற்று பத்து நாட்களே ஆகும் நிலையில் நாடாளுமன்றத்தை கலைத்து முன்கூட்டியே தேர்தலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், ட்ரம்ப் நம்மை உடைக்க விரும்புகின்றார், அது நடக்க நாங்கள் விட மாட்டோம். ட்ரம்பின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கான தலைவரை மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். கனடாவில் உள்ள முன்னூற்றி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. நூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று பெரும்பான்மை பெறும் கட்சி ஆட்சி அமைக்கும். தற்போது லிபரல் கட்சி மற்றும் கன்சர்வேட்டிவ் கனடா கட்சிகளிடையே இருமுனை போட்டி நிலவுகிறது. ஜஸ்டின் ட்ரூடோவுக்கான எதிர்ப்பு காரணமாக கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஆதரவு அதிகரித்திருந்தது. ஆனால் அவர் பதவி விலகி மார்க் கார்னி பொறுப்பேற்ற பிறகு மீண்டும் ஆளும் லிபரல் கட்சிக்கான ஆதரவு அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. சோமாலியாவின் மொகடிசியூ அருகே நடந்த விமான விபத்தில் கென்யாவில் பதிவு செய்யப்பட்ட குறித்த சரக்கு விமானத்தில் இருந்த ஐந்து பேர் உயிரிழந்தனர். சரக்கு விமானம் லோயர் கியூபா பகுதியில் உள்ள டோப்லி நகரத்திலிருந்து ஆப்பிரிக்க யூனியன் படைகளுக்கு பொருட்களை விநியோகித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது மார்ச் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை உள்ளூர் நேரப்படி மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று மணியளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் மொகடிசிவிலிருந்து தென்மேற்கே சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் விமான விபத்து நிகழ்ந்ததாக சோமாலிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் உறுதிப்படுத்தியது. விமானத்தில் இருந்த ஐந்து பேர் இருந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் துயரகரமாக உயிரிழந்தனர். விமானம் தோப்லியில் இருந்து புறப்பட்டு ஏடன் அப்துல்லே சர்வதேச விமான நிலையத்துக்கு செல்லும் வழியில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. ஆரம்ப அறிக்கைகளின்படி விமானத்தில் நான்கு கெஞ்ச நாட்டவர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சரக்கு விமானம் தோப்லியில் இருந்தபோது சனிக்கிழமை இயந்திர கோளாறுகளை சந்தித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சோமாலிலாந்து தரநிலையின்படி அது சரி செய்யப்பட்டதாகவும் அறிக்கைகள் மேலும் தெரிவிக்கின்றன. விபத்து பற்றிய கூடுதல் தகவல்கள் கிடைத்தவுடன் வழங்குவதாகவும் விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அரசாங்கத்துடன் இணைந்து முழுமையான விசாரணைகளை நடத்துவதாகவும் உறுதியளித்ததாகவும் சோமாலிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையகம் தெரிவித்துள்ளது. எல்லைக்கு அப்பால் இருந்து நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய சமீபத்திய தாக்குதல்களை ஈரான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கண்டித்துள்ளது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி ஒரு அறிக்கையில் இஸ்ரேலிய தாக்குதல்களை விரிவான இராணுவ ஆக்கிரமிப்பு என்று விவரித்து கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். மேலும் அந்த நாட்டை சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு உண்மையான அச்சுறுத்தல் என்றும் சாடி பேசியுள்ளார். மார்ச் பதினெட்டு அன்று பாலஸ்தீன பிரதேசத்தில் இஸ்ரேல் மீண்டும் குண்டுவீச்சுகளை தொடங்கியதிலிருந்து எழுநூற்றி முப்பது பேர் கொல்லப்பட்டதாக சுகாதார அமைச்சகம் திங்களன்று தெரிவித்துள்ளது. இதில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பத்தி ஏழு பேர் அடங்குவர். வான்வழி தாக்குதல்கள் மீண்டும் தொடங்கியதிலிருந்து எழுநூற்றி முப்பது இறப்புகள் மற்றும் ஆயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஏழு காயங்கள் மற்றும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பத்தி ஏழு இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது அக்டோபர் ஏழாம் தேதி அன்று போர் தொடங்கியதிலிருந்து மொத்த இறப்பு எண்ணிக்கையை ஐம்பதாயிரத்து எண்பத்தி இரண்டாக கொண்டு வந்துள்ளது. மார்ச் பத்தொன்பது அன்று இஸ்தான்புல்லின் பிரபல மேயர் எக்ரெம் இமாமோக்லு கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட அமைதியின்மையில் ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்துள்ளதாக உள்துறை அமைச்சர் அலி யெர்லிகாயா தெரிவித்தார். மார்ச் பத்தொன்பது முதல் மார்ச் இருபத்தி மூன்று வரை மேற்கொள்ளப்பட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி மூன்று சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் எக்ஸில் எழுதியுள்ளார். அவர்களில் பனிரெண்டு வெவ்வேறு பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய நபர்கள் அடங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் காசாவுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தி ஐரோப்பிய நாடுகளில் போராட்டம் வலுவடைந்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லண்டன், ஸ்பெயின், பிரான்ஸ், ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகளில் ஏராளமான மக்கள் அந்நாட்டு கொடிகளை ஏந்தி தூதரகங்களை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் ஸ்பெயின் நாட்டின் சான் செபாஸ்டியான் நகரில் பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்படும் படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்பி மக்கள் பேரணியில் ஈடுபட்டுள்ளனர். அதே நேரம் பாலஸ்தீன கொடிகளை ஏந்தியவாறு பிரான்சில் இசை வாத்தியங்கள் முழங்க மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் லண்டனிலும் ஏராளமான மக்கள் ஒன்று கூடி முழக்கங்களை எழுப்பி போராடுவதுடன் இஸ்ரேலுக்கு ஆயுத விநியோகத்தை நிறுத்த வேண்டும் என்றும் தூதரகத்தை அவர்கள் கேட்டு முற்றுகையிட்டுள்ளனர். மேலும் சுவீடனில் வீதிகளில் குவிந்த மக்கள் காசா மக்களுக்கு ஆதரவாக பதாகைகள் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.